அன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, பக்த கோடி பெருமக்களே, கரந்தை செல்லப்பிள்ளையார் கோயில் தலைமையில் அமைந்திருக்கும் செல்வம் தரும் செல்வ விநாயகருக்கு செல்ல பிள்ளையாருக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் நடைபெற உள்ளதால் ஆங்காங்கே இருக்கும் பெரியவர்களும் தாய்மார்களும் பக்த கோடி பெருமக்களும் ஆன்மீகவாதிகளும் இறையர்கள் அன்பர்களும் ஆலயத்துக்கு வருமாறு உங்களை பக்தியுடன் அழைக்கின்றோம்.
செல்வ மல்கி சீர்கொள் செங்காட்டம் கொடியதனுள் கங்குள் விளங்கு எரி ஏந்தி ஆடும் கணபதி சரம் காமுறவே. கும்பர்தரு தேனுமணி ரசத்தே பருகி அருள்வாயே. கோன்முறை அரசு செய்க, குறைவீடாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்கடத்தவம் வேள்வி மல்க. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, இந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி.
கரந்தை செல்லப்பிள்ளையார் கோயிலில் அமைந்திருக்கும் செல்வம் செல்வ விநாயகருக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்னும் சிறு துளி நேரத்தில் நடைபெற உள்ளதால் ஆங்காங்கே இருக்கும் பெரியவர்களும் தாய்மார்களும் பக்த கொடி பெருமக்களும் ஆன்மீகவாதிகளும் தெருவாசிகளும் ஆலயத்துக்கு வருமாறு மக்களுக்கு பக்தி உண்டு, பக்திக்கு ஒரு சக்தி உண்டு, சக்திக்கு ஒரு இடம் உண்டு, இடத்திற்கு ஒரு பெயர் உண்டு. கரந்தை செல்லப்பிள்ளையார் கோயிலில் அமைந்திருக்கும் செல்வம் தரும் செல்வ விநாயகருக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்னும் சிறு துளி நேரத்தில் நடைபெற உள்ளதால் ஆங்காங்கே இருக்கும் பெரியவர்களும் தாய்மார்களும் பக்த கொடி பெருமக்களும் ஆன்மீகவாதிகளும் ஆலயத்துக்கு வருமாறு உங்களை பக்தியுடன் அழைக்கின்றோம். அழைப்பின் மகிழ்வில் திருப்பணி விழா குழுவினர்களும் தெருவாசிகளும்.
எல்லாம் வல்ல அருள்மிகு செல்லப்பிள்ளையாரின் திருப்பானது தற்பொழுது நிகழும் பொருட்டு நான்கு கற்றுத்தந்த சைவ சிவாச்சாரியார்கள் குடத்தினில் சிரத்தில் மேல் வைத்துக் கொண்டு தற்பொழுது எல்லாம் செல்லப்பிள்ளையார் ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். மங்கள வாத்தியங்கள் முழங்க பூதகணங்கள் கைலாய வாசிக்கு விசைக்க மக்கள் அனைவரும் கோஷமிட்டு நமது செல்ல பிள்ளையாரின் குடமுழுக்கு பெருஞ்சாந்து பெரு காண வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பையன் விழா குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம்.
மக்களுக்கு பக்தி உண்டு, பக்திக்கு ஒரு சக்தி உண்டு, சக்திக்கு ஒரு இடம் உண்டு, இடத்திற்கு ஒரு பெயர் உண்டு. கரந்தை செல்லப்பிள்ளையார் கோயில் தெருவில் அமைந்திருக்கும் செல்வம் தரும் செல்வ விநாயகருக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெற உள்ளதால் ஆங்காங்கே இருக்கும் பெரியவர்களும் தாய்மார்களும் பக்த கோடி பெருமக்களும் திருவாயில் அமைந்திருக்கும் செல்வம் தரும் செல்வ விநாயகருக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் நடைபெற உள்ளதால்
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
भुक्तां तर्पयन्तीं भस्मे चिता भस्मवर्णां तामिहोमत्वगे श्रियं चन्द्रां प्रभासां गदधां ज्वलन्तीं श्रियं लोके देवदत्तामुदारां तां भद्गणीं शरणमहं प्रपद्ये। ॐ भद्रं कर्णे शृणुयाम देवाः भद्रं कर्षे मात्मभिर्यजत्राः श्रीरङ्गैः स्तवागुंसस्तनूभिः वसेम देवगजय्यदायुः स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति नः पूषा विश्ववेदाः स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ओम शान्तिः शान्तिः शान्तिः। नमस्ते गणपतये त्वमेव केवलं कर्तासि, त्वमेव केवलं हर्तासि, त्वमेव सर्वं कल्पितं ब्रह्मासि, त्वं साक्षादात्मा च नित्यं ऋतं भक्ति सत्यं भक्ति अवब्रह्म अवभक्तारम् अवश्रोधारम् अवधातारम् अवधातारम् अवानोधारमवशिष्यम् अवपुरस्तात् अवदक्षिणास्तात् अवपश्चात्तात् अवोर्ध्वात्तात् अवपुरस्तात् अवाधरात्तात् सर्वतोमापाहि पाहि नमस्तात् त्वं वाङ्मगस्त्वं छन्दसः भवानन्तरस्त्वं ब्रह्मगतः त्वं सच्चिदानन्दात्मं त्वं भूमिरापो नलो नमः त्वं चत्वारि वाक्परविदा वदामि त्वं गुणत्रगातीतः त्वं भूमत्वदातीतः त्वं कालत्रगातीतः त्वं ధారే స్థితే నిత్యం పుత్రికాత్మకः త్వాం యోగినాధ్యాయమహాపాదకోపపాదకాः క్రమస్థుతే పాదపదే యానో దివసకృతం పాపం నాశయతి రాజరతి యానో రాత్రికృతం పాపం నాశయతి రాజేంద్రాలప్రతిష్ఠాతో భవతి ధర్మార్థకామ్యమోక్షం చ విందతి ముఖమధర్మధీరి సమశిష్యాగరభేగం మోహితి మోహాద్వాక్షతి సగావీరాన్ భవతి సహస్రావర్ధనాధీయం గావపీతే నమస్తే విఘ్న వినాశనే శుభసుదాగ శ్రీవరదమూర్తయే నమో నమః. ఆదిమూర్త్యాగ దేవాగ దండమూలకనారే వల్లవాభ్రాణకాండాగ శ్రీ గణేశాగ మంగళం.
ஊற்றப்படுகிறது. செல்வத்தின் செல்வ விநாயகருக்கு புனித நீரானது ஊற்றப்படுகிறது.
శ్రీకంఠ ప్రేమ పుత్రాగ గౌరీ వామాంకవాసినే మాతృంహత్పుత్రహృత్తాగ శ్రీ గణేశాయ మంగళ.
செல்வ பிள்ளையாருக்கு புனித நீரானது ஊற்றப்படுகிறது. செல்வ பிள்ளையாருக்கு புனித நீர் ஊற்றப்படுகிறது.
చిన్నశ్రీమలోధిపాం భూతం భవిత్రేణ వాక్యో ఆపశ్యంధంతు మైనద భూర్భువస్సువ భూర్భువస్సువ భూర్భువస్సువాహ.
செல்வத்தின் செல்வ விநாயகருக்கு புனித நீர் ஊற்றப்படுகிறது.
ஆனா தண்ணி ஊத்துறவங்கள அந்த ஓரத்தை கொண்டு போயிடுங்க. ஈபி இருக்கு, அதனால அந்த கடைசியில கொண்டு போயிடுங்க. மக்களுக்கு அந்த கடைசியில கொண்டு போய் எல்லாம் தெளிங்க. கொஞ்ச நேரம் இருங்க. ஆ ஆஃப் பண்ணியாச்சா? சரி, ஒரு நிமிஷம் இருங்க. ஆ அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.